Welcome to Sevanthi Samayal. அருமையான சுவையில் சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் போல் நான் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் 10 போல் நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயமே ஆட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு கட்டி பூண்டை நல்லா உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா 1/4 கிலோ அளவில் நான் கோவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக இது போல் நறுக்கி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி எதுவும் இதுக்கு சேர்க்க போகிறது இல்லை, அப்படியே ஆயிலே தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் சாதம் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த டயத்தில் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், 1/4 ஸ்பூன் அளவு. அரை கரண்டி மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகாத்தூளோட அந்த பச்சை ஸ்மெல் போகணும், அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போயாச்சு மிளகாய்த்தூளோடது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க 3 முட்டையை நான் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டயத்தில் நான் கருவேப்பிலையே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். என்னுடைய ஸ்டைலில் அருமையான சுவையில் கோவக்காய் முட்டை சாதம் சூப்பராக தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் இது போல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.